திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி ருத்ரான் கோவில் பகுதியில் 1 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பூங்காவிற்கான அடிக்கல் நாட்டு விழா திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி ருத்ரான் கோவில் பகுதியில் 2 ஏக்கர் பரப்பளவில் முற்செடிகள் அடர்ந்து காணப்பட்ட நிலையில் அந்த இடத்தினை சீரமைத்து சிறுவர் பூங்கா அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் சார்பில் பேரூராட்சி கவுன்சிலர் பாக்கியலட்சுமி கோபால் பேரூராட்சி தலைவர் யுவராஜிடம் கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை ஏற்று திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் நகர்ப்புற கலைஞர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 1 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் சிறுவர் பூங்கா அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பூமி பூஜை பேரூராட்சி கவுன்சிலர் பாக்கியலட்சுமி கோபால் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பேரூராட்சி தலைவர் யுவராஜ் கலந்து கொண்டு பூமி பூஜையில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் வி.எஸ். கோபால், நகர் சரவணன், சீனு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
ஏய், எஸ்ஐ எதனா? எஸ்ஐ எதா? தெளிவு, தெளிவு.